2025 செப்டம்பர் மாதம் நிகழவிருக்கின்ற சூரிய பெயர்ச்சி காரணமாக மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் மாறுதல்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சற்று சுருக்கமாக பார்ப்போம். சூரியன் சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்திகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதங்களான பணிகளிலும் பன்மடங்கு அதிக லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய ஜாக்பாட் யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்று கருதக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற முதன்மையான கிரகமான ராஜகிரகமான சூரியன் இந்த நேரத்தில் அதிகாரத்துடனும் கம்பீரத்துடனும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வீரத்துடனும் பல விதங்களான பணிகளை அதிவிரைவாக துல்லியமாக துரிதமாக கனக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கிறார். மற்றவர்களை மிகச் சிறப்பாக அனுசரித்து செல்லக்கூடிய விதத்தில் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சூரியன் உருவாக்கி கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உயர் பொறுப்புகளும் உயர் பதவிகளும் உங்களை தேடி வரும். இந்த நேரத்தில் வியாபாரம் தொழில் உத்தியோகம் போன்றவற்றில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு சூரியன் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிநாதனான புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் மிகச் சிறப்பான முடிவுகளை எடுக்கக்கூடிய விதத்தில் செயல்படுவதற்கான அற்புதமான அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்களெல்லாம் மிகச்சிறப்பானதாகவும் சரியானதாகவும் அமையக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் சூரிய புதாதிபத்தி யோகம் சுகஸ்தானத்திற்குள் ஏற்படுவதால் உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய ஜாக்பாட் யோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சிபலமும் உச்சபலமும் அதே நேரத்தில் புதனின் நட்புகிரகமான சூரியனின் சேர்க்கையால் ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத்யோகத்தால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான மிகப்பெரிய அளவிலான இரண்டு மடங்கு மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் இனிமைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய பல விதங்களான நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கைகூடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே நீங்கள் நினைப்பதை விட அதிக அளவில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியாக சூரியன் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் கை நழுவ விடாமல் சரியாக செம்மையாக உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக வர முடியும். சூரியனின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயர்வதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய மனதில் துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் வீரத்துடன் விவேகத்துடன் செம்மையாக கணக்கச்சிதமாக மிகச் சிறப்பாக பல விதங்களான காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் மிகவும் பலமாக கிடைக்கிறது.
நீங்கள் அரசாங்கத்தில் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அவற்றில் வெற்றிகள் நிச்சயமாக உண்டு. பல்வேறு விதங்களான சலுகைகளை அரசிடம் எதிர்பார்த்து கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த தருணத்தில் எல்லாவிதமான பணிகளும் வெற்றிகரமாக நடந்தேறும். எனவே நீங்கள் மாநில மத்திய அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சாதகமான யோக பலன்கள் கண்டிப்பாக கைகூடி வரும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற யோக பலன்கள் அபரிவிதமாக கிடைக்கும். உங்களுடைய வருமானங்களை பணவரவுகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வழிகளையும் எளிதாக நீங்கள் கண்டறிந்து செயல்பட முடியும். எனவே உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இனிமை நிறைந்ததாக அமையும். இந்த தருணத்தில் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல்நல ஆரோக்கியம் மிகச் சிறப்பாகும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப பொருளாதார நிலையை உயர்த்திக் கொள்ளக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் சிறு சிறு உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் கூட மிகப்பெரிய அளவிலான தீராத நோய்கள் உடல் உபாதைகளை நீண்ட காலங்களாக சந்தித்துக் கொண்டிருந்தால் அவற்றில் நல்லபல மாற்றங்களும் உடல்நல ஆரோக்கிய மேம்பாடுகளும் சூரிய புதாதிபத்தி யோகத்தின் காரணமாக நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு பணியை செய்தாலும் அவற்றை கம்பீரமாக வீரத்துடன் விவேகத்துடன் அதிவிரைவாக வெற்றிகரமாக செய்து முடித்து அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் பலமாக சூரியன் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியுடனும் அதிவிரைவாகவும் பல விதங்களான காரியங்களை அறிவுத்திறனோடு நுட்பமாக நுணுக்கமாக திறம்பட செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது என்பது அதிர்ஷ்டம். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வியாபாரம் தொழில் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் போன்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சூரியனும் ஆட்சிபலத்துடன் உச்சபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான புதனும் சேர்க்கை பெற்றிருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்தை சூரியனும் புதனும் தங்களுடைய ஏழாம் பார்வையால் பார்த்து பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார்கள். எனவே வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த கொடுக்கல் வாங்கல் அனுமதிகள் என எப்படிப்பட்ட சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றை அடித்து நொறுக்கி அவ்வாறான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார்.
எனவே இந்த வாய்ப்புகளை மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் சிறப்பாக சரியாக உபயோகப்படுத்திக் கொண்டால் மிகச் சிறப்பான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். நீங்கள் ஆசைப்படுவதை விட சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு அவமானங்கள், அவப்பெயர்கள், அலைச்சல்கள் போன்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் போன்றவற்றை உங்களுடைய மனதிலிருந்து வெளியே அடித்து துரத்தக்கூடிய அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. அவ்வாறான பிரச்சனைகளிலிருந்து எளிதாக விடுதலை பெறுவதற்கான நல்லபல வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் சூரியன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை அந்த பிரச்சனைக்குள்ளேயே இருந்து கொண்டு அதையே நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு குறுகிய வட்டத்திற்குள் சிந்தித்துக் கொண்டே கஷ்டப்பட்டு கொண்டே இருக்காமல் அவ்வாறான விஷயங்களிலிருந்து வெளியில் வரமுடியுமென்று சிந்தித்து சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை சூரியன் அள்ளிக் கொடுக்கிறார். ஒரு பிரச்சனைக்கு ஒரே வழியில் மட்டும் தீர்வு இருக்குமென்று நினைக்காமல் பல வழிகளில் தீர்வு உண்டு என்பதை உணர்ந்து அவ்வாறான பிரச்சனைகளுக்கு நல்லபல அற்புதமான அருமையான தீர்வுகளை கண்டறிவதற்கான சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களையும் சூரியன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். காலம் வலியது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நேரத்தை வீணடிக்காமல், முன்கோபத்தை குறைத்து கொண்டு உணர்ச்சிவசப்படாமல் அவசரப்படாமல் எல்லாவிதமான பணிகளையும் மிகச் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து எல்லா விதமான பணிகளையும் சிறப்பாக சிந்தித்து அவற்றின் பின்விளைவுகளை நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து முடிவெடுத்து செயலாக்கம் செய்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியனும் உங்களுடைய ராசிநாதனான புதனும் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்கள். தன்னிச்சையாக மிகச் சிறப்பாக முடிவெடுப்பது மட்டுமில்லாமல் மற்றவர்களுடைய ஆலோசனையும் கேட்டு அறிந்து பல பணிகளை செம்மையாக செய்து காரிய வெற்றிகளை பெற முடியும். உங்களுடைய குறிக்கோள்களை எளிதாக அடைய முடியும். புன்முறுவலோடு எல்லா பணிகளையும் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். அதிகாரதோரணை மட்டுமல்லாமல் அனைவரையும் அனுசரித்து செயல்பட சூரியன் ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கிறார். பிடிவாத குணத்தை குறைத்து இணக்கமாக மாறுவதால் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற புதனுக்கு நட்புகிரகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றவர் சூரியன். உங்களுடைய மிதுனம் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் சுகஸ்தானத்திற்குள் ராசியாதிபதியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது என்று கருதக்கூடிய விதத்தில் நல்லபல நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்ற யோகங்களும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் முதன்மையான கிரகமான சூரியன் மிகவும் பலமாக கேதுவை விட்டு விலகுவது மிகச் சிறப்பான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும்.
ஏனெனில் கேதுவும் சூரியனும் சேர்க்கை பெற்று கடந்த காலங்களில் பயணித்துக் கொண்டிருந்தது அவ்வளவு நன்மைகளை அள்ளிக் கொடுக்க முடியாத அமைப்பாக இருந்து வந்தது. எனவே சூரியனும் கேதுவும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருந்ததை விட கேதுவை விட்டு விலகி தற்போது மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் சூரிய புதாதிபத் யோகம் இனிதாக மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அதிக அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் போன்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை உடைத்து எறிந்து அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் நிறைந்து பெறுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த ஒரே கிரகமாக சிறப்பு வாய்ந்த கிரகமாக இருந்து கொண்டிருக்கக்கூடியவர் சூரியன். சூரியன் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் உச்சபலத்துடன் ஆட்சிபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசியாதிபதியான புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்திருப்பதால் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் ஆட்சிபலமும் உச்சபலமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் புதனோடு ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனும் சேர்க்கை பெற்று பயணிப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த நேரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரிய புதாதிபத்தி யோகம் பலமாக ஏற்படுவதால் பன்மடங்கு அதிக அளவிலான லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய ஜாக்பாட் யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் உங்களுக்கு அமைந்துள்ளது. உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு அதிபதியான சுகாதிபதியாகவும் இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள்ளேயே ஆட்சிபலம் பெற்று உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட புதனோடு சூரியன் சேர்க்கை பெற்று நன்மைகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாய தைரியஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரியன். உங்களுடைய தைரியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியத்தை பலமாக ஏற்படுத்துவது அதிர்ஷ்டகரமான அமைப்பு. பரிகாரம். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள சூரியனுக்கு உகந்த தினமான ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதுமட்டுமில்லாமல் தினமும் சூரிய நமஸ்காரம் மேற்கொள்ளுங்கள்.